மகள் மணிமேகலை சொல்லி அந்த மணிமேகலைக்கு தான் செய்ய நினைத்த தான் செய்த தவ வேற என்ன செய்ய முடியாது. தானே தவ தவ வழியில அருந்தவப்படுத்துவது அல்லாது பொருந்தா வாழ்க்கையை விட மாட்டேன் என்று சொல்லி அவளுக்கு சொல்றான். அங்கே என்னெல்லாமோ ஆபுத்திரன் அந்த இந்த வரலாறு அக்கேபாத்திரம் எல்லாம் கடைசியில் பவ மருத்து பவ மருத்து திரை சேர்கின்ற அந்த கடைசி நிலைமைக்கு போய் சேர்கின்ற இதை முடிந்த பிறகுதான் மாதவிக்கு நிறைவு வருகிறது. மாதவி தன்னுடைய நிறைவு பெறுகின்றதுதான் மணிமேகலை. மாதவி தான் பிறகு தன்னுடைய மகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதை பெற வைத்து நிறைவை பெறுவது தான் மணிமேகலையாக நான் பார்க்கும் பொழுது நீங்கள் சொல்கிற ரொம்ப அழகான விஷயம். அந்த உணர்வுகளை நம்ம கொண்டு வருவதற்கு ஓசை, ஓசைகளில் நாம் இழந்துவிட்ட ஓசைகள் அளபடை அதை உண்டு என்று சொல்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் சொல்லலாம்.
சொல்கிறேன். வணக்கம் பேராசிரியர் பெருந்தகைக்கு வணக்கம். அந்த மாணவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த ஒலி குறிப்புகள் பாடம் நடத்தும் பொழுது அந்த ஏற்ற இறக்கங்களோடு நாங்கள் அந்த கவிதைகளை வாசிக்கும் பொழுதே மாணவர்களுக்கு மனதில் பதியும். கம்பர் கவி சக்கரவர்த்தி என்ற பெயருக்கு காரணம் அந்த சந்த வேந்தன் என்று சொல்லப்படுவார். அதாவது போரில் வந்து சொல்லும்போது வல்லோசை நமது தமிழில் மிக அருமையாக அமைந்திருப்பது வல்லினம், மெல்லினம், இடையினம். இடையினம் அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஓசைக்கு நான் அதை கூட மாணவர்களுக்கு புரிவதற்காக சொல்லுவேன். வல்லோசை வல்லினம் என்பது முறுக்கு தின்பது போல, மெல்லினம் என்பது அப்பம் வடை தின்பது போல என்று, அதாவது ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் சொல்லுவோம் அது அல்வா தின்பது போல, இடையினம் என்பது அந்த வடை அப்பம் தின்பது போல என்று அப்ப மாணவர்கள் மறக்காமல் இருப்பார்கள். அந்த முறுக்கு தின்பும் போது கடிச்சு இது பண்ற மாதிரி தான் அந்த வல்லோசை, கச்சட தபர அப்படின்னு சொல்லும் போதே அந்த ஓசை கம்பன் பயன்படுத்தியிருப்பான். உறங்குகின்ற கும்பகர்ணா உங்கள் மாயா வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்றுகான் எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல வில் பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். அந்த ர ர என்ற அந்த ஒலி குறிப்பு மாறி மாறி வரும் பொழுது நமக்கு காதில் போர் முரசு ஒலிக்கும். அந்த வல்லோசையில் கம்பன் மிக அருமையாக எழுதியிருப்பான். அதுபோல கலிங்கத்து பரணியில் ஜெயங்கொண்டார் கட கட என்று கர அந்த புரவி அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் மட்டும் நினைவில் இருக்கின்றன, பாடல்கள் நினைவில் இல்லை. அந்த அந்த குதிரை ஓட்டம் நமது கண்முன் தெரியும். அருமையான அந்த புலவர்கள் அதை அப்படியே கண்முன் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அந்த அருமையான நம்ம Tamil வளைந்து கொடுக்கக்கூடிய Tamil, அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுதே அந்த போர்க்கள காட்சி கண்ணில் விரியும். ராமாயணத்தில் பிறகு அந்த சூர்பனகை அழகிய பெண்ணாக நடந்து வருவாள்.
அவள் அழகாக வருகிறாள். அவள் நடக்கும் பொழுது அந்த கொடிகள், அந்த இலைகள், தழைகளெல்லாம் அப்படியே வாடி விடுகின்றன. அதை சொல்லும் பொழுது மிக அருமையாக பஞ்சு குளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சனிமிர் சீரடியளாகி அஞ்சலிள மங்கையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். அதில் வந்து அளவிட எதுவும் வரவில்லை. ஆனால் அவர் அங்கு பயன்படுத்திய அந்த மெல்லோசை அருமையான ஒரு பெண் நடந்து வருவதை கண்முன் விரிக்கின்றது. அதுதான் Tamil, அதுதான் Tamil. மிக அருமையாக தமிழிலிருந்து சென்றன மற்ற மொழிகள். அந்த ஐயா கூறியது போல அந்த தெலுங்கு மொழியில் உயிர் ஓசை, உயிர் எழுத்துக்கள் மிக அதிகமாக பயன்படுத்துவதால் பாரதியார் சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைப்போம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து. Tamil உயிர்தான், ஆனாலும் அதிலிருந்து பிரிந்து சென்ற அந்த தெலுங்கு அதிகமாக அந்த இசையை அவர்கள் அருமை ஜீவ நாதமாக வைத்திருப்பதால் அந்த ஓசை மிக அருமையாக இருக்கிறது என்று கூறினார்கள். அதே போல் அந்த பாட்டு, பாரதிதாசனுடைய பாட்டு ஓட ஓட விரட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லுவார். ஓடப்பராயெல்லாம் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவர், உணரப்பா நீ என்று சொல்லும்போது வலிந்து சொல்லுவார். இதையெல்லாம் வலிந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த ஓசைகள். மிகப்பெரிய கவிஞர்கள் அவர்கள் அருமையாக அந்த ஓசைகளை மிக அருமையாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதற்கு எத்தனையோ இலக்கியங்கள் சான்றாக இருக்கின்றன. சொல்லவே முடியாத பொழுது ஐயோ அவள் அழகு என்னவென்று கூறுவேன், ஐயோ அந்த வார்த்தை போதாதா? மணிவாசகர் அச்சோ அச்சோ பதிகம் அச்சோ என்று சொல்கிறார். அந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு எத்தனை வார்த்தைகள் எத்தனை உணர்வுகளை கொண்டு அப்படி கொண்டு குவித்து விடுகின்றன. எனவே Tamil மிக அருமையான மொழி. அதில் இருக்கலாம் ஐயா, அதாவது அளபடைகள், அளபடை, ஒற்றளபடை, உயிரளபடை, அதெல்லாம் நாம் இப்பொழுது அந்த அளவுக்கு பயன்படுத்தப்படவில்லை என்றே சொல்லலாம். அதாய் அது அளபடை மூன்று வகைப்படும். பொதுவாக உயிர் அளபடை, ஒற்றளபடை. ஒற்று என்பது ஒற்று எழுத்துக்கள். அடுத்தது உயிர் அளபடையை பற்றி சொல்லுகிறேன். அது மூன்று வகைப்படும். இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இசை என்றால் ஒரு அந்த சொல்லில் அந்த ஓசை குறையும் பொழுது அந்த நெல்ல நெட்டெழுத்து அளபெடுத்து வரும். எல்லா இடத்திலும் அளபெடுத்திருக்கிறது என்றால் நெட்டெழுத்துடைய இனமான குறில் எழுத்து பக்கத்தில் வந்திருக்கும். அதுதான் போ ஒய் பெறுவதவன். வள்ளுவர் அத்தனைக்கும் உதாரணம் வைத்திருக்கிறார். போ ஒய் போய் பெறுவதவன் என்று இருந்தால் அந்த இடத்தில் ஓசை குறைந்துவிடும், வெண்பாவின் தலை தட்டிவிடும். வெண்பா மிகச் சிறந்தபா, அதில் தலை தட்டக்கூடாது என்பதற்காக போ ஒய் பெறுவதவன் என்று எழுதியிருப்பார். அந்த இடத்தில் ஓசை குறையாமல் இருப்பதற்காக இசையை நிறைத்து வருவதனால் இசை நிறை அளபடை. அதற்கு இன்னொரு பெயர் செய்யுள் இசை அளபடை. செய்யுளில் தான் பொதுவாக பயன்படுத்துவோம். இன்னிசை என்பது என்ன என்றால் இனிமையான இசையை தருவதற்காக. அந்த இடத்தில் தலை தட்டாது, சரியான இலக்கணப்படி அமைந்திருக்கும். ஆனாலும் இனிமையான இசையை தருவதற்காக கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அதில் எந்த குறைவும் இல்லை.
எந்த தவறும் இல்லை. ஆனால் அது இனிமையான இசையை தருவதற்காக கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே, அது இன்னிசை அளபடை. இனிமையான இசையை தருவதற்காக அளபெடுத்து வருவதை இன்னிசை அளபடை என்பார்கள். சொல்லிசை அளபடை ஒரு சொல் இன்னொரு சொல்லாக மாறுவதற்காக அளபெடுத்து வரும். உரணசை உள்ளம் துணையாகச் சென்றார் வர்ணசை இன்னும் உளேன். நசை என்பது விருப்பம் என்று தரக்கூடிய பெயர் சொல். நசையி என்றால் விரும்பி என்ற பொருள் தரக்கூடிய ஒரு அது வினையெச்ச சொல்லாக மாறுகின்றது. ஒரு சொல் இன்னொரு சொல்லாக மாறுவதற்காக அளவெடுத்து வருவதை நாம் அளபடை என்கின்றோம். இதெல்லாம் இலக்கணத்தில் மிக அருமையாக செப்பமாக வைத்திருக்கிறார்கள். இன்றைய புது கவிதை இதற்கெல்லாம் இடம் கொடுக்கவில்லை. நாம் தலைகளை எல்லாம் அவ்வளவு பயன்படுத்துவதில்லை. நம்முடைய உணர்வுகள் வார்த்தைகள் என்று பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மிக அருமையாக இலக்கணப்படி எழுத வேண்டும் என்றால் இந்த தலைகளை கண்டிப்பாக பயன்படுத்த முடியும். Tamil அதற்கெல்லாம் வளைந்து கொடுக்கும். கணினி Tamil நமது Tamil. வருங்காலத்தில் கணினி தமிழுக்கு மிகச்சிறப்பான ஒரு மொழி என்று உலக வல்லுநர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. Tamil கணினிக்கு மிகச் சிறப்பான மொழியாக இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே மிக அருமையான Tamil. இத்துடன் என்னுடைய Tamil பற்றிய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். அந்தமான் இருபத்தெட்டு ஆண்டுகளாக நான் அந்தமானில் வசித்து வருகின்றேன். ஒரு அருமையான ஒரு குட்டி பாரதம் என்று சொல்லக்கூடிய மிக அருமையான ஒரு பூமி. அதாவது இந்தியாவின் குட்டி இந்தியா என்று சொல்லலாம் அதை. இங்கு நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் ஆக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையெல்லாம் அங்கு ஆக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அங்கு எந்த மொழியும், அதை எல்லா எல்லா மொழிகளும் உண்டு. அங்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. நாங்கள் அனைத்து ஜாதி, எந்த ஜாதி என்று கேட்டு நாங்கள் பழகுவதில்லை. எல்லா மாவட்டத்துக்காரர்களும் அங்கு இருக்கிறார்கள். நாங்கள் அனைவரும் தமிழர்கள் மட்டும் இல்லை, மற்ற மொழிக்காரர்களை மதிக்கின்றோம். அனைத்து விழாக்களையும் கொண்டாடுவதில் முன்னிற்கின்றோம். அவர்கள் எந்த கிறிஸ்தவர்கள் கூப்பிட்டாலும் அவர்களுடைய தேவாலயங்களுக்கு செல்வோம். இஸ்லாமியர்கள் அங்கு மதார் என்று இருக்கிறது. என்னுடைய அருமையான மாணவன் இங்கு இருக்கிறார். அவர் ஒரு த Tamil செய்தித்தாளை நடத்தி வருகிறார். அங்கு அந்தமான் முரசு என்று அருமையான ஒரு Tamil உணர்வு உடைய மிகப்பெரிய ஒரு பெருந்தகைக்கு பிறந்த மகன் அவர். தமிழை வந்து தீவுகளில் கொண்டு வந்தவர்களில் அவருடைய தந்தை கரிகால வளவன். கொஞ்சம் எழுந்து சபைக்கு வணக்கம் தெரிவியுங்கள். கரிகால் வளவன் அவருடைய அப்பா மிகச்சிறந்த ஒரு கவிஞர், ஒரு பத்திரிகையாளர். அங்கு Tamil சிபிஎஸ்இ சிலபஸ் மட்டும்தான் உண்டு. அந்தமானில் Tamil வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்களில் அவருடைய தந்தையாரும் ஒருவர். அருமையான Tamil தலைவர்கள் தோன்றி Tamil பள்ளியை அங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆயிரம் மாணவர்கள் என்னுடைய பள்ளியில் இருக்கிறார்கள். Tamil medium school, government senior secondary school, Mohanpura என்று பெயர். ஆயிரம் மாணவர்கள் இருக்கிறார்கள். நான் தமிழாசிரியையாக இருக்கின்றேன். தமிழர் சங்கம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அனைத்து இடங்களிலும் Tamil சங்கம் என்பது உண்டு. ஆனால் தமிழர்கள் நலமாக இருந்தால் Tamil நலமாக.